அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழில் இயல் நான்கு மூதுரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பருவம் ஒன்றில் அதற்கான விடைகள் பயிற்சி விடைகள் பார்க்க போகிறோம். முதல் வந்து பணிவுடன், நீர் பாயும் வழி, அறிவால், பொறுமை ஆகியவை தான் இந்த கோடிட்ட இடங்களுக்கு விடையாக வரும். இதற்கான விடைகள் வந்து மேலே கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் ஒரு சில வார்த்தைகள் கொடுத்துட்டு அதற்கு அதற்கு வாக்கியத்தில் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் நம்ம இங்கே கொடுத்துருக்குறோம். இதை பார்த்து குழந்தைகளை நம்ம வந்து அவர்களாகவே எழுத சொல்லணும், சரிங்களா? அவர்களாகவே எழுதி பழக சொல்ல வேண்டும். அதில் தவறு இருந்தால் நம்ம அதை சரி செய்து கொள்ளலாம். அடுத்து வந்து இந்த பாடலை படிச்சிருப்பாங்க குழந்தைகள். அடக்கமுடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம், ஓடு மீனோட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு அப்படின்றத அவங்க படிச்சிருப்பாங்க. அதை வந்து சரி மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அதை சரி பண்ணி நம்ம எழுதணும். அடுத்தது அந்த பத்தியை படிக்கணும். கீழே வந்து கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் எழுதணும், சரிங்களா? அடங்காமை, அறிவில்லாதவர், பெரிய மீன், நினைத்தல் அப்படின்னு சொல்லி எண்ணுதல் அப்படின்னு நினைத்தல். காலங்கிறதுக்கு ஒரு வாக்கியம் எழுதணும், குழந்தைகளாகவே எழுத சொல்லலாம். அடுத்து முதல் எழுத்து ஒரே மாதிரி வர்றது அடக்கம், அறிவிலர், கடக்க கருதவும், ஓடு மீன் ஓட. இப்போ மடைத்தலைனா தெரியும், நீர் பாயும் வழி, ஒரு மீன்னா பெரிய மீன். கொக்கு எதுக்கு காத்திருந்ததுன்னா மீன்கள், அது குணமான மீன்கள் வரும் வரை காத்திருந்தது. அடுத்து வந்து அடக்கம் உடையவரை நம்ம அறிவில்லாதவர் அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது. அடுத்தாக இதனுடைய பெயர்களை எழுதணும். மேலே இங்கே இரு பொருள் தரும் ப ஒரே பெயர் கொண்ட இரண்டு பொருள்கள் தரும் வார்த்தைகளை வந்து எழுதணும். படினா படி, ஆடுனா ஆடு, இது மாதிரி எழுதணும். மாணவர்களை எழுத சொல்லலாம், அவங்க எழுதிடுவாங்க. அடுத்து வந்து குதிரைக்கு மூன்று பெயர் தெரியும், பரி, புரவி, குதிரை. அதே போல் மதி, சந்திரன், திங்கள் அங்கங்கே எழுத்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதற்கு தகுந்தாற்போல் நம்ம மாணவர்களை மாணவ செல்வங்களை எழுத வைக்கணும். இங்கே மன்னன், வேந்தன், அரசன். அடுத்து வந்து சேய், குழவி, குழந்தை. இந்த மூணு வந்து குழந்தைன்னு ஒரே பொருள் தரக்கூடியது தான். அடுத்ததான் அதே மாதிரியே தான் ஒரு பொருள் தரக்கூடிய பல வார்த்தைகள் நிலா, சந்திரன், மதி, சரிங்களா? ஏன் ஃபஸ்ட்டு நிலா எழுதுறோம்னா வட்டமாய் தெரிந்திருங்கிறதுனால நம்ம வட்டமாக இருக்கிற முழுசாக வட்டமாக இருக்கிறத நிலா எழுதுகிறோம். அடுத்து வந்து புரவி, பரி, குதிரை. இந்த மூன்று வார்த்தைகள் குதிரைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு வாக்கியங்களை மூன்று வாக்கியங்களை உருவாக்கி அதில் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு குதிரையினுடைய பெயரை வந்து போட்டு மாணவர்களை எழுத சொல்ல வேண்டும். அடுத்ததாக அரசர், கோன், வேந்தன். ரெண்டாவது இருக்கிறதுக்கு கோன் தான் எழுதணும், ஏன்னா இக்கு வந்திருக்கு முன்னாடி சந்தியில். வேந்தன் அதே மாதிரி ரெண்டாவது இருக்கிறது வேந்தன் அவ் அப்படி இவ் வந்திருக்கனால அதான் எழுதணும். இப்போ ஃபஸ்ட்டுக்கும் லாஸ்ட்டுக்கும் நம்ம எது வேண்டுமானாலும் எழுதி கொள்ளலாம். அடுத்ததாக இதை வந்து இடித்து இணைத்து படிக்கணும். அதாவது கோடு போட்ட இடம் வரைக்கும் ஒருக்கா வாசிச்சுட்டு அப்புறம் கோடு போட்டு ஒவ்வொரு கோடு போட்ட இடத்தையும் இணைத்து இணைத்து வாசித்து பழக வேண்டும். அடுத்து இங்கே இருக்கிறதுல உயிருள்ள பொருள்கள் எது, உயிருள்ளவை எது, உணவுப் பொருட்கள் எது அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க.
நமக்கு தெரியும் விலங்குகளும் தாவரங்களும் உயிருள்ளவை, அது எழுதணும். அடுத்து வந்து நம்ம என்ன சாப்பிட்றோம், உணவுப் பொருள்கள், உணவுப் பொருள் சம்மந்தப்பட்டதை பூரா இந்த பக்கம் தனியாக பிரித்து எழுதணும். அடுத்ததாக படிப்பேன் மகிழ்வேன்னு சிறு சிறு கவிதைகள் கொடுத்துருக்காங்க, அதை வந்து படிக்கணும். அதே மாதிரி தான் படிப்பேன் சிறகடிப்பேன். அதற்கு தாரா அரண்மனைக்கு போகிறாங்க. போகிற வழியில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே பக்க பக்கத்தில் படம் இருக்குது. அந்த படத்தை பார்த்துட்டு மேலே கொடுத்துருக்கிற விடைகள்லேருந்து எடுத்து இங்கே எழுதணும். அதற்கு அடுத்தபடியாக போகிற வழியில் ஒரு ஆறை பார்த்தா ஆறை பற்றி, தாரா ஆறை பார்த்தோன்னா அதை பற்றி ஒரு நான்கு வரியும், குகையை பார்த்தால் குகையை பற்றி ஒரு நான்கு வரியும் மாணவர்கள் சொந்தமாக எழுத செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக குதிரையை வந்து எப்படி வந்து அவள் அரண்மனைக்கு போகிறதுக்கு பயன்படுத்தி இருப்பா அப்படின்னு ஒவ்வொரு குழந்தையும் தங்களுடைய கண்ண எண்ண ஓட்டத்துக்கு கற்பனைக்கு ஏற்ப இங்கே எழுத செய்யலாம். அதற்கு அடுத்தபடியாக அதே மாதிரி தான் க தாரா வந்து அரண்மனைக்கு போகும் வழியில் களைப்பில்லாமல் இருப்பதற்காக ஒரு பாடல், அந்த பாடலை வந்து குழந்தைகளையே எழுத செய்யலாம். நன்றி, வணக்கம்.